எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் இருக்குது ஸோ கதை ஆப்வியஸ்லி இட்ஸ் ஹ ஹாரர் மிஸ்ட்ரிங்கும் போது பிடிக்கும் ஸோ இந்த ஜானரில் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அப் பண்ணுவோம் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை ஸோ விஷ் எல்லாரும் கல்கி படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கீங்க அதுக்கு வேறு டைம் ஆச்சு உங்களுக்கு இந்த படம் யூஆர் நெக்ஸ்ட் அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து மலேசியா ஃப்ரெண்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில் அதில் இவரம் ஒருத்தர் அவர் வந்து ஒரு டேரக்டர் கூப்பிட்டு வந்தார் ஷாரீஃப் ஷரீஃப் ஷாரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார் ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு யூ ஆர் நெக்ஸ்ட் ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு பட்டு ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார் அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை யூத்ஃபுல்லான ஒரு கதை நிறைய யூத்துங்களா இருக்கப்பா என்ன எதுக்கு பார்ப்போன்னா இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு தெரியல அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு எனிவே இட்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் அதனால்தான் நான் ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தினுடைய பூஜை அன்றைக்கி இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன் அவர் எல்லாரும் பெரியவங்களாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க எல்லா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பேங்களூர் எல்லாம் ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக பண்ணுறாங்க இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் பர்த்டேவா மினிமோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் அவர் பிறந்த நாள் ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை முடியும் இவர் கோ ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன் ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை நிதியம் முடிஞ்சது நன்றி வணக்கம்